ഇക്കന രാജകുമാരൻ സാർ ഇക്കാൻ രാജകുമാരൻ സാർ പിന്നാടി തന്നെ ദേവയാനി നമ്മൾക്കാണെങ്കിൽ സോ അവ നമ്മുടെ പേശ അഴിക്ക ரொம்ப சந்தோஷம் எல்லார ரொம்ப ஹாப்பி மூணு கடலு சங்கமம் இருக்கிற ஒரு அழகான ஊர் கன்னியாகுமரி அந்த ஊர்ல வந்து அவ்வளவு அழகான ஒரு ஊரு காலையில சூரியன் உதிக்கிறதும் மலையிடும் பார்க்கறதுக்கு ஆல் ஓவர் த வேர்ல்ட்லிருந்து வரக்கூடிய அந்த மாதிரி ஒரு பாயிண்ட் தான் கன்னியாகுமரி அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு ஊர்லேருந்து வந்தவர் தான் சார் அவரோட கிராமம் தான் அது அந்த கிராமத்துக்காக எவ்வளவோ செஞ்சுட்டு இருந்தாரு அது மட்டும் இல்லாமல் அந்த கிராமத்தில் கன்னியாகுமரியில் பல படங்கள் பண்ணி பெரிய விட்டு படங்கள் பண்ணியிருக்கோம் சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து பெரிய வெற்றி படங்கள் அங்கே நடந்திருக்கு என்னுடைய நிறைய படங்கள் அங்கே ஊர் வந்தவர்களு அந்த ஊர்ல வந்து எஜுகேஷனுக்காக ஊர் இருக்காங்க படிப்புக்காக எவ்வளவோ செஞ்சு